பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றெடுத்த தாயை பிரிந்து நாட்டிலே விட்டுவிட்டு வருகின்ற பொழுது தம்பி இறந்து விட்டார்கள். அப்பொழுது உன்னுடைய மனமாகப்பட்டது எப்படி கலங்கியோ தெரியவில்லை தம்பி. மகனே தர்மநந்தனா,
தந்தையே, என்னுடைய நாடு நகரை நான் எண்ணி பார்க்கவில்லை, என்னுடைய தம்பிமாரெல்லாம் நினைக்கவில்லை. எப்படியாவது மாயவரை காண வேண்டும், அண்ணனுடைய பாதத்தை நான் அடைய வேண்டும் என்பதற்காக ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை அழைத்துச் செல்ல வேண்டும் தந்தையை, அழைத்துச் செல்ல வேண்டும்.
தர்மநந்தனா, ஆனால் வைகுந்தம் போக வேண்டும். எனக்கு துணையாக தாங்கள் வந்து வைகுந்தத்தை வழிகாட்ட வேண்டும் என்று சொல்கிறாய். படித்தாய் தர்மநந்தனா, நீயோ பூலோகத்தில் இருக்கும் பொழுது பேரும் புகழோடு வாழ்ந்த மகன், என்னுடைய தத்து மகன், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் நீயோ வைகுண்டம் போவதற்கு சில தடைகள் இருக்கிறது.
என்ன இருக்கிறது?
தர்மநந்தனா, சில தடைகள் இருக்கிறது.
என்ன இருக்கிறது சொல்லுங்கள் தந்தையே, சொல்லுங்கள்.
தர்மநந்தனா, வைகுண்ட போக முடியாது.
ஏன்
ஏனென்றால் வைகுண்டம் வரும் பொழுது அனைவரும் வருகின்ற பொழுது ஒரு வனத்தை சிறுவர்கள் ஒன்று கூடி ஆமையை பிடித்து சுட பார்த்தார்கள். அந்த ஆமையாகப்பட்டது நெருப்பை பற்ற வைக்கும் பொழுது தப்பிக்க ஓடிவிடுகிறது. ஆனால் அந்த வழியாக வரும் பொழுது அந்த ஆமை எப்படி சுடுவது என்று ஆமை சுடுவது மல்லாக்க, அதை சொன்னால் பொல்லாப்பு என்று நீ தானாக பேசிக்கொண்டு வந்த காரணத்தினால் அங்கிருந்த சிறுவர்கள் அந்த ஆமையை மல்லாக்க போட்டு நெருப்பை பத்த வைத்து விட்டார்கள். அந்த ஆமையாகப்பட்டது நெருப்பில் வெந்து விட்டது. அந்த பாவமாகப்பட்டது நீ வைகுந்தம் போவதற்கு தடையாக இருக்கிறது. தர்மநந்தா, தடையாக இருக்கிறது.
தந்தையே, இதுவெல்லாம் என்னுடைய மனம் அறிந்து நான் சொல்லவில்லை. இதுவெல்லாம் மாயவனுடைய சூழ்ச்சிகள் தந்தையே, சூழ்ச்சிகள். என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே, என்னை மன்னித்து விடுங்கள்.
மாயவன் சூழ்ச்சி அல்ல, நீயோ வனத்தில் வந்து கொண்டிருக்கிறாய். ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய சிறுவர்கள் வேட்டையாடி அந்த ஆமையை பிடித்து அவர்கள் தின்பதற்காக சுடுகின்ற பொழுது அவர்கள் அந்த ஆமையாகப்பட்டது கைக்கு கிடைக்காமல் நெருப்பை பத்த வைக்க தமக்கு ஓடி வருகிறது. இப்படித்தான் சுட வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் அப்படியே போய் சுட்டு விட்டார்கள். ஆமையை செத்து விட்டது. அந்த பாவம் மட்டுமல்ல, இன்னும் ஒரு பாம்பு இருக்கிறது.
என்ன செய்தேன்?
நேராக வைகுந்தம் போவதற்கு தடையாக இருக்கிறது. தர்மநந்தனா, அதோ பதினெட்டு நாள் போர் நடந்தல்லவா? அந்த போர்க்களத்திலே மாபெரிய வீரர்கள் துரியோதன பக்கத்தில் இருந்தார்கள். இருந்த போதிலும் உங்கள் பக்கத்திலே கண்ணபெருமான் ஒருவர் மட்டுமே இருந்தார். ஆகையால் அப்பொழுது ஒரு நாள் வேளையில் உங்களுடைய குலக்குருவான துரோணாச்சாரியார் போருக்கு வருகிறார். வருகின்ற பொழுது கண்ணபெருமானை பார்க்கிறார். உங்களுக்கும் குலக்குருவான அந்த துரோணாச்சாரி போர்களுக்கும் எப்படி பேசுறது?
பேஸ் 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 பேஸ்.
எதுக்கு வந்தீங்க? சுடிதார் போட ஏன் போடல? இங்க பாருங்க, வேலை வச்சு போக, சுடிதார் போட்டு வாங்க, போங்க.
கரண்ட் போயிடுச்சா?
யாரையே போடுறது? ஒரு
ஏன்யா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? உன் வேலையை பாருயா. நான் என் பாட்டில் கதை முடிஞ்ச பிற்பாடு நான் போவேன்யா. என்னுடைய சீன் வரும்பொழுது நான் கவனிச்சுட்டு இருக்கேன்யா. ஏன் முக்கியமான கட்டத்தில் நான் இருக்கும்போது சும்மா கூப்பிட்டுக்கிட்டே அதே வேலையை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஆ, அதான் ரேடியோ பாடுறது நல்லா தெரியும், என்ன கதை நடக்குதுன்னு உனக்கு நல்லா தெரியும். மீண்டும் மீண்டும் ஏன் சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க? உன் வேலையை பாரு, நீ போகிற இடத்துக்கு நீ போ, நான் என் பாட்டில் போயிடுவேன். என்னை பொறுத்து நீ ஒன்றும் யோசனை பண்ண வேண்டாம். சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கியா? நான் தான் என்னுடைய பழக்கம் தான் உனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சு சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கியல்ல. பத்தொன்பதாவது லாஸ்ட்டு கட்டம்.
எப்படி கதையை ஆரம்பிச்சிடலாமே.
எங்க அப்பாவா?
அது முதல்ல.